அனைவருக்கும் வணக்கம். 2024 நாடாளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் முதல் சுற்றில் வருவதால் இந்த மாதம் 19ஆம் தேதி நாம் இந்த நேரத்தில் வாக்கு செலுத்த பூத்துகளுக்கு சென்று கொண்டிருக்கும் அளவிற்கு நெருங்கிவிட்டது. காங்கிரஸ் கட்சி தன்னுடைய தேர்தல் அறிக்கையை நியாய பத்ரா என ஹிந்தி பெயரோடு கொடுத்துள்ளது. அதில் 5 முக்கிய அம்சங்கள் என அதற்கும் யுவா நியாய், நாரி நியாய், ஸ்ரமிக் நியாய், ஹிசதாரி நியாய், கிசான் நியாய் என எல்லாமே ஹிந்தி பெயரில் இண்டி கூட்டணியாக வைத்துள்ளது. நாம் எல்லாவற்றையும் ஒன்றொன்றாக பார்ப்போம். முதலாவதாக அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்போம் என்பதை பிரபலப்படுத்துகிறார்கள். இதை பற்றி நாம் ஆராய வேண்டும் என்றால் வரலாற்று ரீதியாக 2011, அதாவது 2004 முதல் 14 வரை ஆட்சியில் இருந்தது மன்மோகன் சிங் தலைமையிலான இதே கூட்டணிதான். அந்த ஆட்சியின் 2011ஆம் ஆண்டு தேர்தல் ஜாதிவாரி கணக்கெடுப்பு தான் நடந்தது. ஆனால் அதை வெளியிட்டால் மக்களை சாதிகள் அடிப்படையில் பிரிவினை வளரும் என பெரும்பாலான குரல்கள் எழுந்ததால் அதன் முடிவு வெளியிடப்படவில்லை. எனவே இப்பொழுது மட்டும் நடத்துவேன் என்பது ஏன் என்று புரியவில்லை. இன்னொன்று, பீகாரில் மாநிலமே ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முடியும் என்று நடத்தி முடிவு வெளிவந்தும் அதனால் எந்த பயனும் இல்லை. கர்நாடகத்தில் ஏற்கனவே நடந்த முடிவை வெளியிட வேண்டாம் என அங்கு முடிவெடுக்கப்பட்டது. ஜாதிவாரி கணக்கெடுப்பினால் எந்த பயனும் இருக்காது என்பது இது தெளிவாக்கும். இன்னொன்றையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஜாதிவாரி கணக்கெடுக்க வேண்டும் என்றால் மக்கள் நேரடியாக உண்மையை கூற வேண்டும். அதாவது சென்ற முறை 2011ஆம் ஆண்டு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் முன்பாக எல்லா ஜாதி தலைவர்களும் தங்கள் மக்களிடம் யாரும் உங்கள் உண்மையான ஜாதியின் உட்பிரிவோடு கூற வேண்டாம் என்று கூறினார்கள். நாம் எளிமையாக புரிவதற்காக முக்குலத்தோர் என்பது சில பல ஜாதிகளை சேர்ந்த பிரிவு, தேவர், கள்ளர், மறவர், அகமுடையார், இவர்கள் எல்லோரும் என்ன நீங்கள் அனைவரும் முக்குலத்தோர் என்று கூறுங்கள், யாரும் உட்பிரிவை கூறாதீர்கள். எல்லோரும் வன்னியர் என்று கூறுங்கள், யாரும் நாயகர், படையாட்சி என்று உட்பிரிவுகளை கூறாதீர்கள் என்றார். இதே போல இஸ்லாமிலும் ராவுத்தர், மரைக்காயர், லப்பை என உட்ஜாதிகளை கூறாதீர்கள், எல்லோரும் அவரவருடைய தமிழ் அல்லது உருது முஸ்லிம் என்பதை மட்டும் கூறுங்கள் என்று அறிக்கை விட்டார்கள். அப்படி என்றால் உண்மையான ஜாதியை எடுக்க மாட்டோம், நாங்கள் பேருக்காக எடுக்கிறோம் என்பதால் பயன் இல்லை. இன்னொன்று, இந்த இடஒதுக்கீடுகள் என்பது அரசு கல்லூரிகளில் உள்ள மாணவர்களுக்கான சீட்டுகள் மற்றும் அரசு வேலைவாய்ப்பு இவை நாளுக்கு நாள் குறைந்து வருகிறது என்பது அனைவரும் உணர்ந்ததே. எனவே இது மக்களை ஜாதி ரீதியாக பிரிப்பதை தவிர இதனால் பயன் இல்லை என்பது மிக தெளிவாக 2011 அவர்கள் எடுத்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை வெளியிடவில்லை என்பதையே தெரியும். இன்னொன்று, இதன் அடிப்படையில் ரிசர்வேஷனை 50% அதிகப்படுத்த சட்ட திருத்தம் கொண்டு வருவோம் என்கிறார்கள். சட்ட திருத்தங்கள் எல்லாமே யார் வேண்டுமானாலும் மெஜாரிட்டி உள்ள ஆட்சி கொண்டு வரலாம். ஆனால் நாடாளுமன்றத்தின் மேலவையில் இன்றைய நிலையில் இந்தி கூட்டணிக்கு மெஜாரிட்டி வரப்போவதில்லை. அங்கு அது பாஸ் ஆவது கஷ்டம். சரி, ஒரு வாதத்திற்கு அங்கும் ஏற்கப்பட்டால் இது உச்ச நீதிமன்றத்தால் ஏற்கப்படுமா? தற்போது தேர்தல் பாண்டுகள், இவை பத்திரங்கள், இந்த சட்டத்தை இரண்டு அவைகளும் பாஸ் செய்தது செல்லாது என உச்சநீதிமன்ற தீர்ப்பு. 2014 இந்த ஆட்சி, பாஜக ஆட்சி வந்தவுடன் நீதிபதிகளை நியமிக்கும் கொலிஜியம் முறைக்கு மாற்றாக NJAC என்ற ரிஃபார்ம் பில் கொண்டு வந்தது. அது அடிப்படை சட்டத்தை திருத்துவதால் நாடாளுமன்றத்தில் இரண்டு அவைகளை தாண்டி மாநிலங்களில் 3/2 மாநில சட்டசபைகளும் பாஸ் செய்து அனுப்பிய பில்லை ஜனாதிபதி கையெழுத்து போட்டும் அதை செல்லாது என உச்சநீதிமன்றம் கூறியது. எனவே இந்த திருத்தங்கள் கொண்டு வருவோம், மாற்றங்கள் கொண்டு வருவோம் என்பது அடிப்படை சட்ட விதியை மீறினால் செல்லாது. கிட்டத்தட்ட இந்த 50% உச்சவரம்பும் அந்த நிலையில்தான் வரும். இதற்கு அடுத்ததாக இதன் தொடர்ச்சியாக EWS, economically weaker section, அதாவது இடஒதுக்கீடில் பயன்படாத உயர் ஜாதிகளில் உள்ளவர்களுக்காக எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு 10% இடஒதுக்கீட்டை பாஜக கொண்டு, இது அனைத்து ஜாதியினருக்கும் என்கிறார்கள். அப்படி என்றால் மொத்த இடஒதுக்கீட்டையுமே பொருளாதார அடிப்படையில் கொண்டு வந்து விடலாமே. ஏனென்றால் மண்டல் கமிஷன் அறிக்கையிலேயே கிரீமி லேயர், அதிக வருமானம் உள்ளவர்கள் நீக்கப்பட வேண்டும் என்பது அதில் மிக முக்கியமான ஷரத்து. இதில் கிரீமி லேயர்களை கண்டுபிடிப்பதில் சுணக்கம் காட்டியதற்காக கேரள தலைமை செயலாளரை உச்சநீதிமன்றம் அழைத்து கண்டித்ததெல்லாம் வழக்கு. எனவே இதை நாம் பார்க்க வேண்டும். அதற்கு அடுத்ததாக நாங்கள் மத்திய அரசின் பார்வையில் உள்ள மாநில அல்லது பொதுப்பட்டியலில் உள்ளதை மாநில பட்டியலுக்கு மாற்றுவோம் என்கிறார்கள். எகெயின் 42வது அமெண்ட்மெண்ட் என 1976 திரு இந்திரா காந்தி ஆட்சியினால் தான் பலவற்றை மாநிலங்கள் பட்டியலிருந்து பொதுப்பட்டியலுக்கு சென்றது. உதாரணமாக கல்வி. நிச்சயமாக இன்றைக்கு கல்வி பொதுப்பட்டியலில் தான் இருக்க வேண்டும் என்பது அறம் சார்ந்த சிந்தனை. எனவே இதை இவர்கள் வெறும் வாக்குக்காக பொய் கூறுகிறார்கள் எனலாம். இதற்கு அடுத்ததாக GST 2.0 என சீரமைப்பு செய்யப்படும் என்று அறிவிக்கிறார்.
இது அவர்களுக்கு எந்த விதமான நிர்வாக புரிதல் இல்லாமல் பேசுகிறார்களா என்று தெரியவில்லை. GST 2010 நாங்கள் அடுத்த ஆண்டு கொண்டு வருவோம் என்று அதற்காக சர்வீசஸ் டாக்ஸை உயர்த்தினார்கள் 2010 பட்ஜெட்டில். ஆனால் 14 வரையாக அவர்களால் கொண்டு வர முடியவில்லை. இப்போ பாஜக வந்த பிறகுதான் GSTயை கொண்டு வந்துள்ளது. 2014 உலகளவில் is of doing பிஸ்னஸில் 144ஆம் இடத்தில் இருந்தது, இப்போது 50க்கு கீழாக உள்ளது என்றும் 33ஆம் இடம் என்றும் செய்திகள் கூறுகின்றன. அதற்கு மிக மிக முக்கியமான அடிப்படை GST reforms மற்றும் வருமான வரி ரிஃபார்ம்ஸ். இவற்றில் ஒரு கிளாரிட்டி, ஒரு நேர் பார்வை, ஒரு கருத்தொற்றுமையோடு சென்றால்தான் உலகளாவிலிருந்து இந்தியாவிற்கு முதலீடுகள் வரும். நாங்கள் வந்தால் மாற்றுவோம் என்பது போன்ற அறிக்கைகளை பன்னாட்டு முதலீடுகளை தடுப்பதாகும். இன்னொன்று, GST council என்பது அனைத்து மாநில மற்றும் யூனியன் பிரதேசங்கள் உட்பட்ட அனைவருக்கும் ஒவ்வொரு ஓட்டு. 20 கோடிக்கும் அதிகமான மக்களை கொண்ட உத்தரப்பிரதேசத்துக்கும் ஒரு ஓட்டு தான், கோவா அந்தமானிற்கும் ஒரு ஓட்டு தான். இதை எதிர்த்து ஜனநாயக முறைக்கு மாறாக PTR Palanivelrajan குரல் கொடுத்ததும் ஞாபகம் இருக்கும். எனவே மாநில GST council எல்லா மாநில நிதியமைச்சர்களும் சேர்ந்து முடிவெடுக்க முடியும், மத்திய அரசினால் முடியாது. இது தெரியாமல் இவர்கள் வெறுமனே பொய் கூறுகிறார்கள். அதற்கு அடுத்ததாக கிசான் நியாய் என்று எடுத்துக்கொண்டால் அதற்றில் MS Swaminathan அறிக்கை முழுமையாக ஏற்கப்பட்டு அனைத்து பொருட்களுக்கும் மினிமம் சப்போர்ட் பிரைஸ் MSP குறைந்தபட்ச ஆதார விலை கொடுக்கப்படும் என்கிறார்கள். MS Swaminathan குழு அமைக்கப்பட்டது 2004இல், 2006இல் அறிக்கை கொடுக்கப்பட்டது. 2014 வரை மன்மோகன் சிங் ஆட்சி அதை ஏற்று அமல்படுத்தவில்லை. தற்போதைய பாஜக ஆட்சி ஏற்று 24 பொருட்களுக்கு MSP நிர்ணயம் செய்து கொடுக்கப்பட்டு வருகிறது. அனைத்தையும் ஏற்றால் இந்திய பட்ஜெட்டில் நிதி கிடையாது என்பது அனைவருக்கும் தெரியும். இதற்கு அடுத்ததாக நாரி சக்தி என்பதற்காக மகாலட்சுமி திட்டம் என்று பிலோ பாவர்ட்டி லைனில் ஏழ்மையில் உள்ள குடும்பங்கள் பெண்களுக்கு வருடத்திற்கு 1 லட்சம் ரூபாய், மாதம் 8,000 ரூபாய் தரப்படும் என்று கூறுகிறார்கள். இதே மகாலட்சுமி என்ற பெயரில் தெலங்கானாவில் 2 மாதம் 2,500 என்று அறிவிக்கப்பட்டது. அதே கர்நாடகத்தில் 2,000 என அறிவிக்கப்பட்டு திட்டம் கொண்டு வந்த பிறகாக இதனால் எங்களுக்கு பட்ஜெட்டில் இடமில்லை, எனவே நாங்கள் கட்டமைப்பு திட்டங்களில் இந்த ஆண்டு எங்களால் செய்ய முடியாது என்று அங்குள்ள நிதியமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சரான திரு DK சிவக்குமார் அறிவித்துள்ளார். வளர்ச்சி திட்டங்கள், கட்டுமான திட்டங்கள் மிக முக்கியம். அதை விட்டு வெறுமனே கவர்ச்சியான இலவசங்களால் பயன் இல்லை. இன்னொன்று, ஏன் 2000 கர்நாடகத்திலும் 2500 தெலுங்கானாவிலும் உள்ளது, இப்பொழுது 8000 என்று உயர்த்தப்படுகிறது என்றால் 2019 அவர்கள் 6000 என்ற மேனியில் 7200 என்று 72,000 மாதம் என்றார்கள். அதனால் அவர்களுக்கு ஓட்டு கிடைக்கவில்லை. அவர்கள் சென்ற முறை 53 சீட்டுகளை வென்றதில் கேரளம் மட்டுமே 15 சீட்டுகள், தமிழகத்தில் 9 சீட்டுகள், தெலுங்கானாவில் 4, கிட்டத்தட்ட அவர்கள் 30 சீட்டுகளை தென்னக மாநிலங்கள் வென்றார்கள். மீதமுள்ள 440 சீட்டுகளில் இந்தியா முழுக்க 20 சீட் கூட கொடுக்கவில்லை. அதைவிட இந்த முறை அதிகப்படுத்த வேண்டும் என்று 1 லட்சம் என்று கூறியுள்ளார்கள். ஆனால் இது நடைமுறையில் இன்னொன்று, எத்தனை பேர் அதில் வருவார்கள்? பிலோ பாவர்ட்டி லைன் என்ற ஒரு சிறு கோடு அங்கு உள்ளது. ஆனால் தமிழகத்தில் 1000 ரூபாய் திட்டத்தில் 1.13 1,13,00,000 பெண்களுக்கு தரப்படுகிறது என்கிறார்கள். கர்நாடகத்தில் 1.1 1,10,00,000 என்கிறார்கள். இதே போல தெலுங்கானாவில் என்றால் இந்தியா முழுக்க 15 லட்சம் கோடி பிலோ அரிசி கார்டு உள்ளவர்கள், அதில் ஏசி அல்லது அரசு வேலை உள்ளவர்களை தள்ளினார் என்றால் குறைந்தபட்சம் 15 லட்சம் பிலோ பாவர்ட்டி லைன் கார்டுகள் வரும் என்றால் வருடத்திற்கு 15 லட்சம் கோடிகள் வரும். தமிழ் 2023-24 ஆக்சுவல் பட்ஜெட் படியாக வந்த வரி வருமானம் 34 லட்சம் கோடிகள். அதில் மாநிலங்களுக்கு 12 லட்சம் கோடிகள் போக 22 லட்சம் கோடிகள் தான். அதில் 15 லட்சம் கோடிகள் இந்த திட்டத்திற்கு ஒதுக்கினால் ஃபினான்ஸ் பட்ஜெட் மற்றும் ஹோம்க்கு மட்டும் கூட மீதி பணம் கிடையாது. இது நடைமுறை சாத்தியம் இல்லாத திட்டம். ஆனால் முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம் தினத்தந்தியில் 2 லட்சம் பேர் தான் வரும் என்கிறார். இப்படி நீங்கள் ஒதுக்கினால் கிடைக்காதவர்கள் உங்களை மேலும் தூற்றுவார்கள். அதைவிட அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். உதாரணமாக மோடி அரசு 80 கோடிக்கும் அதிகமான மக்களுக்கு மாதம் 5 கிலோ அரிசி தருகிறது. எனவே ஒருவனுக்கு ஒரு நாள் மீன் தருவதை விட மீன் பிடிக்க கற்றுத்தர வேண்டும் என்பது போல உணவாக கொடுங்கள். காசாக கொடுப்பதால் பயன் இல்லை. அது டாஸ்மாக் தான் செல்லும் என்று கருணாநிதி அப்பாவிற்கு சாராயத்தை விற்று மகனுக்கு மதிய உணவு போடுகிறாய் என சத்துணவு திட்டத்தை கேலி பேசியதை நாம் பார்க்கலாம். இதற்கு பிறகாக கூறியுள்ளவை பெருமளவில் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் என்பதை பற்றி ஒரு வார்த்தை கூட இல்லை. அதை பற்றி கேள்வி வந்த பொழுது ப. சிதம்பரம் அவர்கள் ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை விட MPS new pension scheme நல்லது என்ற பல அறிஞர்கள் கருதுவதால் அதை பற்றி ஒரு கமிட்டி அமைப்போம் என்கிறார். அப்படி என்றால் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் வராது என்பது தெளிவாகிறது. அப்படி என்றால் நீங்கள் இமாச்சல் பிரதேஷ் மற்றும் மற்ற மாநிலங்களில் கொடுத்த வாக்குறுதி தற்போது இல்லை. அதுபோல சிலிண்டர் 500 ரூபாய், பெட்ரோல் 75 ரூபாய் என்றெல்லாம் கூறப்பட்ட முந்தைய மாநில தேர்தல்கள் இப்பொழுது கூறப்படவில்லை. இவை இப்பொழுது அமலுக்கு வராது என்று கொள்ளலாம். இதற்கு அடுத்ததாக CAA பற்றி ஒரு வார்த்தை கூட இல்லை. CAA கொண்டு வருவதில் மிக முக்கியமான கருத்துக்களை கொண்டது திரு மன்மோகன் சிங் ஆட்சி. எனவே CAA அவசியம் என்பதை புரிந்து கொண்டால் நாம் மிகவும் முக்கியமாக கருதலாம். அடுத்ததாக ஆந்திர பிரதேசத்திற்கு ஸ்பெஷல் அந்தஸ்து தருவோம் என்கிறார்கள். அப்படி என்றால் அங்கு அதிகமாக நிதி ஒதுக்கினால் மற்ற மாநிலங்களும் இதை கோரும். பீகார் ஏற்கனவே கேட்டு வந்தது, எங்களிடமிருந்து ஜார்க்கண்டை பிரித்தீர்கள் என. அவைகளெல்லாம் இப்பொழுது அடங்கிவிட்டன. இதை மீண்டும் தூண்டுவதாக உள்ளது. இதே போல நீட், கியூட் போன்ற தேர்வுகளை அந்தந்த மாநிலங்கள் விருப்பப்பட்டால் விலக்கு பெறலாம் என்கிறது. நீட் என்றாலே நேஷனல் எலிஜிபிலிட்டி என்ட்ரன்ஸ் டெஸ்ட். இப்பொழுது இந்த நீட்டின் முறையிலேயே ஒரு முக்கியமான ஷரத்து 85% சீட்டுகள், அதாவது மருத்துவக் கல்லூரி சீட்டுகள் உள்ளூர் மாநில மக்களுக்கு, மாணவர்களுக்கு மட்டுமே. அதாவது தமிழகத்தில் உள்ள அனைத்து சீட்டுகளில் 85% சீட்டுகள் உள்ளூர் மாணவர்களுக்கு. இப்பொழுது நாம் நடுத்தர வர்க்கத்தை, அரசு ஊழியர்களை கூட அதில் சேர்ப்போம். அந்த மாணவர்கள் அரசு கல்லூரிகளில் சேர்வதை மட்டுமே தான் நினைத்து பார்க்க இயலும். ஏனென்றால் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் ஆண்டிற்கு கட்டணம் அனைத்து செலவுகளையும் சேர்த்தால் 20-30 லட்சம், 5 ஆண்டுகள் படிப்பிற்கு 1.5 கோடி வரை வரும். அரசு மருத்துவ கல்லூரி சீட்டுகள் பாஜக அரசு வந்தவுடன் தமிழகத்தில் 11 புதிய கல்லூரிகள் வந்தது. இன்றைய நிலையில் 3500 சீட்டுகள் தமிழகத்தில் உள்ளது. அதில் 85% என்றால் 2800 சீட்டுகள். இப்பொழுது அந்த 2800 சீட்டுகளை நீட் இல்லாமல் நீங்கள் ஒரு மாணவர் கலந்து கொண்டு போட்டி போடுகிறார் என்றால் அவர் அந்த 2800 சீட்டுகளோடு மட்டுமே நின்று விடுவார். ஆனால் அவர் நீட் தேர்வு எழுதினால் இந்தியா முழுக்க உள்ள 65,000 அரசு கல்லூரி சீட்டுகளில் 10,000 சீட்டுகள் 15% நேஷனல் கோட்டாவில் வரும். அவர் அதிலும் கலந்து கொள்வார். எனவே மாணவர் தான் நீட் எழுதிதான் வேண்டும். நீட் வேண்டாம் என்பது பாசிபிலிட்டி இல்லை. இன்னொன்று, நீட் தேர்வு விலக்கு என்பது பாசிபிளா என்பதை பற்றி உச்சநீதிமன்றத்தில் தற்போது ஒரு வழக்கு நடந்தது. அதாவது தமிழக அரசு திமுக ஆளும் பாசிச திமுக ஆட்சி நீட் விலக்கு கையெழுத்து, ஒற்றை கையெழுத்தில் நீட்டை விலக்குவோம் என்றவர்கள் மாணவர்களிடமெல்லாம் போய் கையெழுத்து வாங்குகிறார்கள். இது மாணவர்களை குழப்புவது, இதை தடை செய்ய வேண்டும் என உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கறிஞர் வழக்காட, இன்றைய சூழலில் போட்டித் தேர்வுகள் அத்தியாவசியமானது, அவசியமானது, இவற்றை நீக்க முடியாது என்பது இன்றைய புத்திசாலி மாணவர்களுக்கு தெரியும். ஆனால் மோசடியாக வெறுமனே வெற்று கூச்சலாக இந்த நீக்க விலக்கு கையெழுத்துகளால் பயனில்லை. ஆனால் கருத்துரிமை அடிப்படையில் இதை தடை செய்ய மாட்டோம் என்பது உச்சநீதிமன்ற தீர்ப்பு. எனவே நீட் விலக்கு என்பது பாசிபிள் இல்லை. எனவே இது போல இவர்கள் இதுவரை கொடுத்துள்ள எந்த ஒரு வாக்குறுதியுமே நடைமுறை சாத்தியமில்லை. இப்பொழுது வரி வருமானத்தை பெருக்கி கட்டுமான திட்டங்களை வளர்க்க வேண்டும். அதில் இந்தியா உச்சத்தை தொட்டுள்ளது. திரு ப. சிதம்பரம் 2014ஆம் ஆண்டு தன்னுடைய 10 ஆண்டு ஆட்சியின் முடிவில் கடைசி பட்ஜெட், இடைக்கால பட்ஜெட் என்று அறிவிப்பார்கள். அதை ஆக்சுவலி ஓட் ஆன் அக்கவுண்ட் என்று பெயர் தான் பெயர். அதில் இந்தியா தற்போது 7ஆம் நிலைக்கு வந்துள்ளது. நாங்கள் 30 ஆண்டுகளில் 3ஆம் இடத்தை, உலக GST பொருளாதார நாடுகளில் 3ஆம் இடத்தை 30 ஆண்டுகளில் தொடுவோம் என்றார். ஆனால் தற்போது 2027இல் அது தொடப்படும் என்று உலகம் முழுவதும் ஏற்கிறார்கள். அவர்கள் 30 ஆண்டுகளில் முடியும் என்றதை தற்போது 13 ஆண்டுகளில் சாத்தியமாக்கியுள்ளது பாஜக அரசு. எனவே பொருளாதாரத்தை சரியான முறையில் செய்து, சரியான முறையில் எது எது முடியுமோ அதை சரியாக செய்து வருவது வேண்டும். அதை விட்டு மீண்டும் இந்த ஃப்ரீபீஸ், இந்த நடைமுறையில் இல்லாத இலவசங்களை கொடுத்து மீண்டும் நாடை பின்தள்ளுவதும், குடும்பங்கள் ஒற்றை குடும்பங்கள் என ஜனநாயக விரோத குடும்ப ஆட்சிகளும் தொடர்வதையும் தடுக்க வேண்டும். எனவே காங்கிரஸ் அறிக்கை என்பது வெற்று கோஷங்கள் மட்டுமே, இது நடைமுறை சாத்தியம் இல்லை என்பதை நான் ஜெயா டிவியில் வந்த பொழுதும் கூறினேன். இது இப்பொழுதும் என்னால் விளக்க இயலும். நேரடியாக திரு ப. சிதம்பரம் போன்றவர்களோடு விவாதிக்கவும் தயார். நன்றி, வணக்கம்.